எல்லோருக்கும் வணக்கங்க. நேற்றுக்கு நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று போட்டிருக்கு. கன்றுக்குட்டி பார்த்திங்கன்னா அப்படியே அவங்க அம்மா மாதிரியே டிட்டோவாக இருக்காங்க. கெடேரி கன்று தான் போட்டிருக்குது. அப்படியே அவங்க அம்மா ஃபேஸில் இருக்கிற மாதிரியே சென்டரில் வந்து இவளுக்கும் ஒயிட் கலரில் சூப்பராக இருக்குங்க. ஆனால் என்னென்னா கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிரச்சனை, அதோட சுழி வந்து அசவு சுழின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம கன்றுக்குட்டி வந்துருச்சு. இது வந்து வெளியில் வாங்கும்போது இந்த மாதிரி சுழி இருக்கிற மாட்டை வாங்க மாட்டாங்க. வீட்டில் வச்சுக்கலாமான்னு தெரில. இருந்தாலும் கெடேரி கன்றை வந்து விற்கிறதுக்கு மனசு இல்லைங்க. இருக்க வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறோம். மாட்டில் கறக்கிற ஃபஸ்ட் டைம் கறக்கிற சீம்பால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே திக்னஸாக இருக்கும். இதை வந்து நம்ம காய்ச்சணும் அப்படின்னா நல்லா வந்து அப்படியே கேக் மாதிரி கிடைக்குங்க. இதுக்கு அடுத்த தடவை நம்ம காய்ச்சறது எல்லாமே வந்து கொஞ்சம் வந்து லிக்யூடாக தான் இருக்கும். கொஞ்சம் திரி திரியாக இருக்கிற மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். அதனால் ஃபஸ்ட்டு பாலை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மண்டவெல்லம் போட்டு காய்ச்சலாம்னு சொல்லிட்டு மண்டவெல்லம் இருந்துச்சு, பொங்கலுக்கு வாங்குறது மீதி இருந்துச்சுங்க. அதை போட்டுட்டு கூடவே வந்து ஏலக்காய் வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு அரைச்சி அதையும் சேர்த்துட்டுங்க. நல்லா கரைச்சி விட்டுட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் செய்வாங்க. ஆனால் சீம்பாலில் வந்து நம்ம வடை சட்டியில் போட்டு வறுக்கிற மாதிரிலாம் வறுத்து செய்வாங்க. ஆனால் அந்த தண்ணி ஃபுல்லாக வந்து ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா டேஸ்ட் எதுவுமே இருக்காது, ரொம்ப சக்க மாதிரி இருக்குங்க. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாயில் பண்ணால் மட்டும்தான் அதோட தண்ணி வந்து அப்படியே உள்ளேயே இருக்கும், நல்லா கேக் மாதிரி செட் ஆகிடும். அந்த டேஸ்ட் வந்து நமக்கு வெளியில் போகாமல் அப்படியே இருக்குங்க. நல்லா வந்து வெந்ததுக்கப்புறமா நம்ம கத்தி வச்சு நல்லா அடி வரைக்கும் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம இறக்கிக்கலாம். நல்லா கேக் மாதிரி வெந்து வந்துருந்துச்சு. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்குட்டிகிட்ட வச்சு அப்படியே ஹாப்பி பர்த்டே மாதிரி கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த பாத்திரத்தில் ஊற்றி நாங்கள் செட் பண்ணிட்டோம். திருப்பி கொட்டும் போது கரெக்டாக வருமோ வராதா, ஏன்னா இது வந்து பால் நம்ம என்ன தான் இந்த மாதிரி நம்ம பாயில் பண்ணாலும் சைடில் ஃபுல்லாக ஒட்டுங்க. நமக்கு கரெக்டாக ஷேப் வருமானு தெரியல. இருந்தாலும் கஷ்டப்பட்டு தூக்கி போட்டு அடித்து எப்படியோ இது தனியாக பிரித்து எடுத்துட்டோம். ரொம்ப அழகாகவே வந்துருந்துச்சுங்க. ரொம்பலாம் வந்து பாத்திரத்தில் ஒட்டலை. அப்படியே ஒரு டெக்கரேஷன் பண்ணிவிட்டு கண்ணுக்குட்டிகிட்ட கொண்டு வந்து கட் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாப்பா தான் கட் பண்ணா. இந்த பர்த்டேக்கு வாங்குகிற பிளாஸ்டிக் கத்தி இல்லாதனால வீட்டில் யூஸ் பண்ணுற கத்தி தான் கொண்டு வந்துட்டு பாப்பாட்டிருந்து போராடி தான் கட் பண்ணேன். குட்டீஸை வச்சுட்டு இந்த கத்தியெல்லாம் யூஸ் பண்ணுறது ரொம்ப பயமாக தாங்க இருக்குது. அவள் கையை கஷ்டப்பட்டு ஒரு கையில் பிடிச்சிட்டே ஒரு கையில் பிடிச்சி நான் தான் கட் பண்ணி எடுத்தேன். ஆனால் ரொம்ப நல்லா கரெக்டாக வெந்து வந்துருந்துச்சுங்க இந்த தடவை. மாடு வந்து வீட்டில் இருக்கிறனாலே என்னவோ அதிகமாக வந்து நாங்கள் விரும்பி சாப்பிட்றதில்ல. பக்கத்தில் யாருக்காவது கொடுப்போம். பால் இந்த மாதிரிலாம் வந்து வேணுன்னா பாலாகவும் கொடுத்துருவோம். இந்த மாதிரி செஞ்சாலும் பக்கத்து வீட்டில் யாருக்கா அன்னைக்கு யாராவது வந்தாங்கனாலும் அவங்களுக்கு போட்டு கொடுப்போம் சாப்பிட்றதுக்கு. நாங்கள் பெருசாக விரும்புறதில்ல. குட்டீஸும் வந்து நம்ம இதெல்லாம் எப்போயாவது ஒரு நாள் தான் கிடைக்குது இல்லைங்களா. நம்ம அதிகமாக அவங்களுக்கு கொடுத்து பழக்கினா தான் அவங்க அது டேஸ்ட் பிடிச்சி சாப்பிடுவாங்க. கட் பண்ணோடனே ஃபஸ்ட்டு எறும்பு குளிக்க வைக்க தான் சொல்லி அம்மா சொன்னாங்க. நாங்கள் தான் ஆர்வ கோளாறுல கட் பண்ணோடனே நாங்கள் அப்படியே டேஸ்ட் பார்த்துட்டோம். சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் எறும்பு குலுக்கி கொஞ்சம் வச்சுட்டோங்க. சீம்பாலில் வந்து பார்த்திங்கன்னா தாய்ப்பாலுக்கு நிகரான வந்து சத்துக்கள் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் இந்த ஃபஸ்ட் டேயில் வந்து நம்ம எடுக்கிற அந்த சீம்பால் வந்து ரொம்ப வந்து திக்காக இருக்கும், நிறைய சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.